லுக், இந்த தவெக தொண்டர்களில் பெரும்பாலானோர் சொல்கிறது மெஜாரிட்டி மோர் தென் 80% முழுமையாக அரசியலை பின்பற்றாதவர்கள், அரசியல் படுத்தப்படாதவர்கள்.
இப்பதான் என்ட்ரி ஆயிருக்காங்க.
டிஎம்கே ஏடிஎம்கே எடுத்துக்கிட்டேன்னா இவங்களுக்கு வேலையே அரசியல் தான், புரியுதா? ஒரு 2 வருஷம் முன்னாடி வரைக்கும் அஜித் கூட சண்டை போட்டுட்டு தானே இருந்தாங்க இவங்க.
அரசியல்ன்ற வார்த்தையை தப்பா நினைக்கிறாங்க சார்.
ஆமாம், 2 வருஷம் முன்னாடி விஜய் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் வாரிசு வசூல் அதிகமாக, துணிவு வசூல் அதிகமாக. இதை தாண்டி அவங்களுக்கு உலகத்தில் வேறு ஏதாவது அவங்களுக்கு முக்கியமான விஷயங்கள் ஏதாவது இருந்திருக்கிறதா? திமுக அதிமுக தொண்டர்கள் அப்படி இல்லை. காலையில் தூங்கி அதிமுக தொண்டர் தூங்கி எழுந்தானா இன்னைக்கு எதை வச்சு திமுக திட்டுறது தான் எந்திரிப்பான். அதே மாதிரி திமுக தொண்டர் தூங்கி எழுந்தானா இன்னைக்கு என்ன பண்ணுறது, எங்கே பஞ்சாயத்து இருக்கிறது, தமிழ் உணர்வுக்கு எங்கே பிரச்சனை வந்துச்சு அப்படின்ட்டு இது அவங்க லைஃப்.
அவங்களே ஏத்துக்கிறாங்க சார். எஃப்டிஎஃப்எஸ் ஆடியோ லான்ச் அப்படின்னு இருந்தவங்கள அரசியல் பக்கம் திரு விஜய் அவர்கள் திருப்பி இருக்காரு. நாங்க புதுசா அரசியல் பழகுறோம்னு சொல்றாங்க.
ஸோ அப்போ போய் பீடா வியாபாரி எல்லாம் மேடையத்தக்கூடாதுன்னு சொன்னால் பிரசாந்த் கிஷோர் வந்துட்டா நாங்கள் ஜெயிச்சிருவோம்னு உங்களுக்குலாம் பொறாம, நாங்கள் ஈஸியாக சிஎம் ஆயிருக்க போகிறோம். அது வந்து பிரசாந்த் கிஷோர் வந்த உடனே நீங்கள் எங்கே ஒரு சிஎம் ஆகிட போறாருன்றதுல காண்டில் நீங்கள் இந்த மாதிரி பேசுறீங்க. எங்கள் பக்கம் பிரசாந்த் கிஷோர் இருக்கார் பார்த்தீங்களா அப்படி எனக்கு தெரிஞ்சிச்சா? அதனால் போக போக புரிந்து கொள்வார்கள். இதுதான் யதார்த்தம், இதுதான் யதார்த்தம்.